குடியாத்தம் அடுத்த சேம்பள்ளி கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் கோவில் அம்மன் சிரசு ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சேம்பள்ளி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் கோவில் சிரசு ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சேம்பள்ளி பேருந்து நிலையத்திலிருந்து அதிகாலை அம்மன் சிரசு ஊர்வலம் நடைபெற்றது. மேலதாளங்கள் முழங்க அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மன் செல்லும் பாதை முழுவதும் பக்தர்கள் தேங்காய்கள் உடைத்து மற்றும் ஆடு கோழிகளை பலியிட்டு அம்மனுக்கு காணிக்கை செலுத்தினர். பின்னர் கோவில் வந்தடைந்த அம்மன் சிறப்பு பூஜைகளுக்கு பின் கண் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெண்கள் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சீர்வரிசை தட்டுகள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்தனர். இதில் கோவில் நிர்வாகிகள் பிரபாகரன், மௌலி, சிட்டிபாபு, சேம்பள்ளி பஞ்சாயத்து தலைவர் துளசி ராமுலுடு உள்ளிட்ட கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். திருவிழாவை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.